ஜாய் கிறிசில்டா வந்து அவங்க வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜருடையது தான். ஸோ அவருக்கு தான் வந்து இதில் வந்து பொறுப்பு இருக்குது. 6.5 லட்சம் ரூபாய் எனக்கு மாதம் வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. மெயின்டெனன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ரைட்டு. இது வந்து நீதிமன்றம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து முடிவு செய்வாங்க. இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளமாக அந்த குழந்தை வந்து கருவில் வந்து உருவாச்சு. அது வந்து இப்போ வளர்ந்துருச்சு. இப்போ அந்த குழந்தையும் வந்து இப்போ பிறந்துருச்சு. ஸோ அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் வந்து பிறந்த அந்த குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது இருக்குது. அந்த கல்யாணம் முறையானதா சரியானதா அப்படின்றது ஒரு பக்கம். ஸோ இப்போ அந்த குழந்தைக்கு தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர இது வந்து அவங்களுடைய ரெண்டு பேருடைய விஷயத்துல வந்து அதிகமாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. திருமணம் ஆகி குழந்தைகளோட இருக்கும்போது இன்னொரு பெண்ணுகிட்ட வந்து பழகிறது அப்படின்றது வந்து தப்பு. அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழகி அவங்கள ஏமாத்துறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட தப்பு.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய நேர்காணல்ல சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
ரொம்ப நாளாவே நீண்டுட்டே போகுது ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டி அவங்க வந்து வழக்கானது. அந்த வழக்குக்கு நேற்று ஒரு தீர்வு மாதிரி இவங்க வந்து எனக்கு மாதம் மாதம் பராமரிப்புக்காக ஒரு 6 லட்சம் கொடுத்துட்டா போதும்பா அப்படின்ற மாதிரி ஜாய் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மாதம்பட்டி வந்து இன்னைக்கு பதிலளிக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. ஆனால் எதிர்பாராத விதமாக குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த வழக்கு அடுத்து எந்த நிலைமைக்கு போகும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது ஒரு பெண் குழந்தைய சுமந்துட்டு வந்து போராடுறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு நிலை தான். அதுவும் இன்றைக்கி நல்ல விஷயமா அந்த அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாக வந்து கேள்விப்படுறோம்.
இது நம்ம நல்லதா எதிர்பார்க்கலாமா இல்லை கெட்டதா?
இல்லை, ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கிறது, அது பிறந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் தானே. குழந்தை வந்து அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிறந்துருச்சு. ஸோ இனிமே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா அந்த குழந்தைக்காக வந்து நம்ம போராடுவோம் அப்படின்றது வந்து இன்னும் தெளிவாக வந்து போராடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ அவங்க வந்து வழக்கு வந்து போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த மெயின்டெனன்ஸ் கேஸே வந்து அந்த அம்மாவை பார்த்துக்கிறதுக்காகவும் பிறக்க போகிற குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஏற்கனவே போட்டாங்க. இப்போ குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு உண்டான எக்ஸ்பென்சஸ்ஸு, ஸோ இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்தால் டெலிவரிக்கு எக்ஸ்பென்சஸ்ஸு, இதெல்லாம் சேர்த்து தான் அந்த அம்மா வந்து போட்டிருந்தாங்க. MRI scan, medical expenses. So இது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு உண்டான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ஸு, அப்புறம் படிப்பு செலவுகளுக்கு பின்னாடி வந்து தேவையான செலவுகள் எல்லாமே வந்து சேர்த்து தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா 6.5 லட்சம் ரூபாய் எனக்கு மாதம் வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேஸ் போட்டிருந்தாங்க.
அதோட வருங்காலத்துக்காக.
ஸோ அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ரைட்டு.
ஸோ அவங்க வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து நீதிமன்றம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து முடிவு செய்வாங்க. அதே மாதிரி நேரத்தில் இந்த மாதம்பட்டி ரங்கராஜுக்கிட்டையும் உங்களுடைய தரப்பு ஏதாவது பதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. இவங்க வந்து அதுக்குண்டான பதில் வந்து இவங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்வாங்க. தாக்கல் செஞ்சு என்னால் வந்து இவ்வளோ தான் முடியும்னு சொல்கிறாங்களா இல்லை மறுக்கிறாங்களா அப்படின்றது வந்து இந்த வழக்கு போக போக தான் வந்து தெரியும். ஆனால் ஜாய் கிறிசில்டா வந்து அவங்க வந்து சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜனுடையது தான். ஸோ அவருக்கு தான் வந்து இதில் வந்து பொறுப்பு இருக்கு. ஸோ அப்போ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தைக்கு உண்டான எக்ஸ்பென்சஸும் எனக்கு என்ன பாதுகாக்கிறதுக்கு உண்டான எனக்கு என் அப்பாவாக வந்து செய்ய வேண்டிய விஷயங்களுமா இருந்தாலும் சரி, எனக்கு உண்டான செலவுகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து செய்ய வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு.
அப்பாவா செய்ய வேண்டியது.
அதுக்காக தான் நான் இந்த பெட்டிஷன் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து அந்த மெயின்டெனன்ஸ் கேஸ் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து அவர் என்ன பதில் சொல்ல போறாரு, ஸோ என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீதிமன்றம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இந்த வழக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நகரும்.
அவர் வந்து இந்த 6 லட்சத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்? அவர் பதில்ல நான் ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஓகே நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரா?
இல்லை, அதாவது வந்து அவர் வந்து மறுக்கிறாரா இல்லை கொடுப்பாரா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இப்போ வந்து எதுவும் சொல்ல முடியாது. அது வந்து வழக்கு போக போக தான் வந்து தெரியும். இப்போ வந்து குழந்தை பிறந்துட்டாங்க, குழந்தை வந்து பிறந்துருச்சு. ஸோ இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை வந்து மறுக்க முடியாது இல்லையா?
ம்.
ஸோ அவர் வந்து என்னுடையது இல்லை அப்படின்றதெல்லாம் அவர் வந்து சொன்னார்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இது உன்னுடைய குழந்தை தான், அவங்க முதல்ல இருந்தே போராடிட்டு வராங்க. ஸோ அதுக்குண்டான வாதங்கள், ஸோ அதுக்குண்டான எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே வந்து போகும். அவங்க வந்து இவருடைய குழந்தைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவர் கொடுக்க வேண்டியதாக தான் வந்து நீதிமன்றம் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைக்கு வந்து பராமரிப்பு செலவுகளாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு செலவுகளாக இருந்தாலும் சரி, அது வந்து தந்தை வந்து கட்டாயம் வந்து செய்யணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் சட்டத்தில் வந்து இருக்குது.
ம். ஆனா இந்த திருமணம் வந்து சட்டப்படி செல்லாது அப்படின்றது தான் இப்போ எல்லாரோட கருத்தாவே இருக்கு. ஏன்னா இது வந்து இல்லீகல் மேரேஜ், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்காங்க, தெரிஞ்சுமே நீங்க ஏன் செகண்ட் மேரேஜ் வந்து இன்னொருத்தரோட ஹஸ்பண்டை பண்ணீங்கன்ற பல கருத்துக்கள் வந்துட்டு இருந்தாலுமே இந்த திருமணம் செல்லுமா? அப்படி ஒரு தீர்வு கிடைக்கிறதா இருந்தா மாதம்பட்டி அவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும், நம்ம ஜாய் அவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை நாம எதிர்பார்க்கலாம் சார்?
அதாவது திருமணம் செல்லுமா செல்லாதான்றது ஒரு பக்கம், இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளமாக அந்த குழந்தை வந்து கருவில் வந்து உருவாச்சு, அது வந்து இப்போ வளர்ந்துருச்சு, இப்போ அந்த குழந்தையும் வந்து இப்போ பிறந்துருச்சு. ஸோ அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் வந்து பிறந்த அந்த குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே வந்து அந்த குழந்தைய வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை ரெண்டு பேருக்குமே வந்து இருக்குது.
பொறுப்பும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைக்கு உண்டான எக்ஸ்பென்சஸ்ஸு, குழந்தைக்கு உண்டான உரிமைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜா இருந்தாலும் சரி, இவங்களா இருந்தாலும் பார்க்க வேண்டிய கடமை ரெண்டு பேருக்குமே வந்து உண்டு. அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைக்கு உண்டான உரிமைகளை மீறுறது அப்படின்றது வந்து முடியாது. இது வந்து அந்த கல்யாணம் முறையானதா சரியானதா அப்படின்றது ஒரு பக்கம். ஸோ இப்போது அந்த குழந்தைக்கு தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர இது வந்து அவங்களுடைய ரெண்டு பேருடைய விஷயத்தில் வந்து அதிகமாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா இப்போ வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க நிறைய இடத்துல, என்கிட்ட மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல பெண்கள் வாழ்க்கையில வந்து மாதம்பட்டி அவர்கள் விளையாடி இருக்காரு. இப்போ சமீபத்துல ஒரு கருத்தும் செய்தியும் வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குக்வித் கோமாளி சுனிதாவும் மாதம்பட்டியும் வந்து இப்போ லிவிங் டுகெதர்ல இருக்க மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் இந்த அடிப்படையில பார்த்தோம்னா இதுல யார் மேல நம்ம முக்கியமான அந்த தப்புன்றதை சொல்லலாம்? ஜாய் மேல சொல்லலாமா, மாதம்பட்டி மேல சொல்லலாமா?
அதாவது இவங்க அவரும் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி இருந்தார் அப்படின்னு சொன்னால் மாதம்பட்டி ரங்கராஜ், அது வந்து வெளிச்சத்துக்கு வந்தது அப்படின்னா, ஸோ திருமணம் ஆகி குழந்தைகளோட இருக்கும்போது இன்னொரு பெண்ணுக்கிட்ட வந்து பழகிறது அப்படின்றது வந்து தப்பு. அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழகி அவங்கள ஏமாத்துறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட தப்பு. ஸோ அப்போது அதுக்குண்டான சீரியஸ்னஸ்ஸு, அதுக்குண்டான எதிர்வினைகள் வந்து அவர் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சட்டப்படியான எதிர்வினைகள் வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அது வந்து இப்போ இவங்க வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் அதை வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து மகளிர் ஆணையத்துலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இப்போ மெயின்டெனன்ஸ் கேஸும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இவங்க அதுக்குண்டான ப்ரூஃப் இல்லை, இவங்க எல்லா பெண்கள்கிட்டையும் ஒரு பழகிட்டு இவர் வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சட்டத்தின் முன்னாடி வந்து நிரூபணம் செஞ்சார் அப்படின்னா, ஸோ உண்மை அப்படின்னு தான் எந்த அம்மா சொல்கிறதும் உண்மைன்னு சொல்லி தான் இதுவாகும்.
எனக்கு என்னன்னா, இவங்க சொல்றாங்க பல பெண்கள் கிட்ட வந்து இந்த மாதிரி ஏமாத்திருக்காரு. அந்த பெண்கள் எல்லாம் கல்யாணம்ன்றது பண்ணல, அவரு ஏமாத்திட்டு அதை ஏதோ அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்க ஜாயை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேருமே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு அந்த போஸ்ட் போட்ட 2 மாசத்துலயே வந்து நாங்க மாசமா இருக்கோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இவ்வளோ எல்லாமே நல்லா தான் ஒரு முறைப்படி எந்த மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. திடீர்னு இந்த பிரச்சனை எங்க இருந்து இந்த விரிசல் ஏற்பட்டுச்சு சார்?
அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க அதாவது முதல் மனைவி, ஸோ இந்த மாதிரின்ற விஷயங்கள்ல வந்து வரும்போது இந்த அம்மா வந்து சரியாக பேச விடாமல் போனது, இல்லை அவர் வந்து இந்த அம்மா வந்து விட்டுட்டு போனது, இந்த அம்மா ஃபோன் எடுத்தால் வந்து ஃபோன் எடுக்காமல் போனது, அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தேடி போயிருக்காங்க மாதம்பட்டி ரங்கராஜ், அவங்க பார்க்க விடாமல் வந்து தடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாமல் வந்து நிறைய வீடியோஸு, ஸோ நிறைய பிரச்சனைகள்.
நிறைய
ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளான கேப்பு வந்து பெருகி போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இவங்க அம்மாவுக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஸோ அதாவது வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களா, ஸோ இப்போ குழந்தை வேறு சுமந்துட்டு இருக்கும், ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம சட்டப்படி வந்து நகரல அப்படின்னு சொன்னால் நம்ம பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சட்டப்படியான நடவடிக்கைகளில் அவங்க இறங்கியிருக்காங்க.
போயிடும்.
அது இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தின் முன்ன வந்து நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அவர் மாதம்பட்டி ரங்கராஜும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவரும் தனியாக வந்து என்னுடைய பேரையும் என்னுடைய நிறுவனத்தின் பேரையும் எல்லாமே வந்து எனக்கு வந்து நஷ்டங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போக போக தான் இதனுடைய முடிவுகள் என்னன்றது வந்து தெரியும்.
ஏன்னா இப்போ நம்ம வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து இந்த கேஸ் போட்டார் இல்லையா, என்னோட நிறுவனம் பேரில் போடுறதால பேரெல்லாம் கெட்டு போகுது. அதுக்கு வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, ஏன்னா உங்கள் பேர் அதுதானே மாதம்பட்டி ரங்கராஜ், அதனால தானே நான் அதை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இப்போ குழந்தை வந்து இன்னொரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. என்னோட குழந்தை வந்து ஏற்கனவே நான் 2 முறை ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன், ஆனால் அதை வந்து கலைக்க சொல்லி என்னை அடிச்சு துன்புறுத்தினாரு, நிறைய பண்ணியிருக்காரு, இப்போ இதையும் கலைக்க சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு? குழந்தை பிறந்தா சொத்துல எங்கேயாச்சும் பங்கு போயிடுமோன்ற பயமா சார்?
இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதாவது வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்து குழந்தை வந்துருச்சுன்னா இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருது இல்லையா அப்படின்றதுக்காக கூட அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது கூட இருக்கலாம். ஸோ இப்போ வந்து குழந்தை வந்ததுனால வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் வந்து இவங்க எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ வந்து அந்த குழந்தையினுடைய பராமரிப்பு மற்ற எல்லாமே வந்து செஞ்சுருக்கலாம். இவங்க வந்து செஞ்சுட்டு வராங்க, சட்டத்தின் முன்னாடி வந்து போராடிட்டு வராங்க. அதாவது இது வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து இந்த அம்மா சொல்கிறாங்க 2 குழந்தைங்களை வந்து அபார்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து இவங்க சொல்கிறாங்க. ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு துணை வேணும், நமக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இப்போ வந்து இன்றைக்கி குழந்தையே வந்து பிறந்திருக்கு. ஸோ அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை தெரியலையே.
நீங்க வந்து இந்த வழக்கானது அடுத்து எந்த நிலைக்கு போகும்னு நினைக்கிறீங்க? இந்த 6.5 லட்சம் கேட்டிருக்காங்க, இதுக்கு எந்த மாதிரியான ஒரு பதில் வந்து வரும் நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, இது வந்து இப்போ குழந்தை பிறந்திருக்கிறதுனால குழந்தைக்கு உண்டான எக்ஸ்பென்சஸ்ஸு, ஸோ குழந்தைய வந்து பராமரிக்க உண்டான செலவுகள், ஸோ இது எல்லாமே வந்து நீதிமன்றம் வந்து இவங்க போட்ட பெட்டிஷன் பேஸ் பண்ணி அவங்க என்கொயரி பண்ணுவாங்க. என்கொயரி பேஸ் பண்ணி அவங்க வந்து உங்களுடைய பதில் தரப்பு என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க வந்து பதில் தரப்பு போடுவாங்க. அவர் கொடுக்குறேன்னு சொல்கிறாரா இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாருன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீதிமன்றம் வந்து குழந்தைய வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை ஒரு தந்தைக்கும் உண்டு, தாய்க்கும் உண்டு. ஸோ இந்த அம்மா தன்னால் வந்து காப்பாற்றிக்க தன்னை மெயின்டைன் பண்ணிக்க முடியல அப்படின்றதுனால தான் இந்த 6 லட்சம் ரூபாய் வந்து கேட்டிருக்காங்க.
அந்த அமௌண்ட் வந்து எப்படி நம்ம நியாயமான அமௌண்ட்டுன்னு எதிர்பார்க்கலாமா? ஏன்னா அவர்கிட்ட இருந்து 6.5 லட்சம் மாசம்
அதெல்லாம் வந்து இல்லைம்மா, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 லட்சம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ வச்சுருக்காங்க, மந்த்லி எவ்வளோ வருமானம் வரும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட் பண்ணி அவங்க போட்டிருப்பாங்க. இல்லைன்னா இவங்க வந்து இவங்களுடைய செலவுகள் வந்து என்னன்றது வந்து இருக்கும் இல்லையா? அதாவது இந்த அம்மா வீட்டு வாடகை, ஃபுட்டு, ட்ரெஸ் அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி நம்ம அப்புறம் குழந்தைக்கு இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ஸு இதெல்லாம் சேர்த்து வந்து கால்குலேட் பண்ணி அவங்க ஒரு அமௌண்ட்டு வந்து அரைவ் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ நீதிமன்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றம் ஒரு அமௌண்ட்டு வந்து டிசைட் பண்ணி நீதிமன்றம் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா மாதம் மாதம் கொடுக்குற மாதிரி வந்து போகும்.
ஓ, இந்த அமௌண்ட் வந்து வாய்ப்பு இருக்கு, அதிகமாகவும் வாய்ப்பு இருக்கு.
குறைவும் அதிகமாக வந்து ஜென்ரலாக வந்து ஆகாது. ஸோ இதிலிருந்து வந்து குறையவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அதே அமௌண்ட்டும் அந்த அளவுக்கு ஒர்த் இருக்கு, அந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க.
நீதிமன்றம்